அனைவருக்கும் வணக்கம். ஜெயபாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. ஏகதந்தாய விக்னமே வக்கரந்தாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜ மகாகணபதி அனுகிரகத்தாலும் பாலத்தின் தெல்லுவராலும் முருக பெருமான் ஆசி கொண்டு மீன ராசிக்கு இந்த வாரம் எப்படின்னு பார்ப்போம். இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன ராசிக்கு அடங்கிய நட்சத்திரம் புனர்பூசம். மீன ராசியில அடங்கிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் அடங்கியது இந்த மீன ராசி. மீன ராசி நாதன் அப்படின்னாலும் குரு பகவான் நாலாம் இடத்துல, ரெண்டாம் இடத்துல சந்திரன், அதுக்கப்புறம் உங்க இந்த வார இறுதியில் ஆட்சி பலத்தோட ஒன்பதாம் இடத்துல செல்லுகிறார். பனிரெண்டாம் இடத்துல ஆறு கிரகம் கூடி இருக்குது. இதனால நம்மளுக்கு என்ன நன்மை? இன்னும் அமோகமான நன்மை. எல்லா கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லுவோம். எல்லா கிரகம் மைனஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எதிர்காலம் அமோகமாக இருக்கும். எதிர்காலத்தை நோக்கி நீங்க செல்லக்கூடியவர்கள் அனைத்தும் வெற்றி, வயதுக்கு ஏற்றபடி வெற்றி கிடைக்காது. ஒரு இளைஞனா இருந்தால் நல்ல படிப்பு வரும், ஒரு தொழில் செய்யறவனா நல்ல தொழில் அமையும், ஒரு வேலை தேடுகிற நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆகவே அத்தனை வெற்றி. அப்போ ஐயன போக சாணம் அப்படின்னு சொல்ல பனிரெண்டாம் இடத்துல ஆறு கிரகம் கூடி இருக்கும் போது எந்தேனும் ஒரு வகையில நீங்க புகுந்து வெளியில வந்துடுவீங்க சொல்லுவோம். எந்த வகையாக இருந்தாலும் எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அகற்றி வந்துருங்க. அப்போ இந்த காலத்துல உங்களுக்கு மேல ஏதேனும் ஒரு வழக்கு இருந்தா அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய மார்க்கத்தை தேடிக்கொள்ளணும். உங்க மேல எனக்கு வீண் பணி இருக்குது, என் ஆபீஸ்ல ஒரு குறைபாடு இருக்குது, இந்த ஆபீஸ்ல எனக்கு ஒரு கெட்ட பேர் இருக்குன்னா அந்த ஆபீஸ்ல இருந்து அந்த கெட்ட பேர் நிவாரணத்துக்கு உண்டான மார்க்கத்தை தேடிக்கணும். இல்லை எனக்கு வே வேற ஏதேனும் ஒரு வகையில எனக்கு சகோதர சகோதரி மூலமா ஒரு வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கு தீர்த்து கொள்ள உண்டான முயற்சியில் ஈடுபடணும். பூர்வீக சொத்துக்குண்டான முயற்சியில் ஈடுபடணும். புதிய இடம் வாங்கக்கூடிய இடம் இருக்கு, நான் ஒரு இடம் வாங்கியாச்சு, ஆனா அதுல வில்லங்கம் இருக்குன்னா அதை முயற்சி செய்து அது தீர்வுக்குண்டான வழியை தேடிக்கணும். ஆகவே முயற்சிகள் திருமணை ஆக்குனாலே நம்மளுக்கு வந்து வெற்றி தான். அப்ப அமோகமான பலன் கொடுக்கக்கூடிய தன்மையாக இந்த மீன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. குடும்பம் நல்ல மேன்மை பெறும். எதிர்காலம் நோக்கி செல்லக்கூடிய தன்மை, புதிய வாகனங்கள் யோகம் உண்டாகும், புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். இந்த மாதத்துல ஏதேனும் இந்த இந்த வாரத்துல ஏதேனும் ஒரு வீடு தேர்வு செய்தோம், அந்த வாரத்துல ஏதேனும் ஒரு வாகனம், இந்த கார் வாங்கலாம், இந்த டூ வீலர் வாங்கலாம்னு சொல்லி ஒரு தேர்வு செய்தோம்னா உங்களுக்கு அமையக்கூடிய தன்மை உண்டாகும். கெஸ் பண்ணி செய்யுங்க.
ஆகவே அந்த தொழிலில் நான் வந்து ஜெயிக்கணும், இந்த தொழிலை நான் வந்து முன்னேற்றம் அடைந்து நான் காட்டணும் அப்படிங்கும்போது அதுலேயே நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய தன்மை உண்டாகும். அதனால இந்த காலத்துல வந்து இந்த சொல்லுவோம், இந்த நீச்சல் வீராங்கனை, ஃபுட்பால் வீராங்கனை, அதே மாதிரி வாலிபால், டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கெல்லாம் நல்ல அமோகமான வாரம் இந்த வாரத்துல. ஏன்னா இதெல்லாம் வந்து மறைப்பொருளாக இருந்து செயல்படக்கூடியது. பந்து எந்த பக்கம் போகுது எந்த பக்கம் வருது தெரியாது. ஏதேனும் ஒரு வகையை தடுத்தது தடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஃபுட்பால் ஆட்டம் பாரு, எந்த பக்கம் ஒரு பந்து உதச்சா அந்த பக்கம் போய் நிற்கும். டென்னிஸ் அதே மாதிரி தான், நீச்சல் வீராங்கனை அப்படிதான். அப்ப அவங்களுக்கெல்லாம் அமோகமான காலம், வெற்றி பெறுவாங்க. அவங்கெல்லாம் நல்லா துறையில நல்லா ஜெயிச்சு பேரும் புகழ் வாங்கி பிற்காலத்துல அவங்க குடும்பத்துக்கு ஒரு பேரு புகழும் உண்டாக்கிடுவாங்க. அதனால ஒரு நல்ல காரியத்துல ஒரு கெட்ட நேரத்திலேயே ஒரு செயல் செய்யும் போதும் கூட நல்ல ஸ்தானம் அமையும். ஆகவே இந்த மீன ராசிக்காரர்கள் தனப்பிராப்தத்தை குறைவின்றி கிடைக்கும். தனப்பிராப்தம் அமோகமான பிரார்த்தனை, தெய்வ பிரார்த்தனையோட நடத்தணும். பொன் பொருள் சேரக்கூடிய தன்மை உண்டாகும். பிள்ளைங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான தயாராகிடுவீங்க. நீங்க என் பேரன் பேத்திக்கு வரன் பார்க்குறோம், கல்யாணம் பண்ணணும்னா இந்த வாரத்துல உங்க பேரன் பேத்தியா இருந்தாலும் கல்யாணம் பண்ணுவோம். நீங்க ஒரு தாய் தகப்பனா தான் உங்க பிள்ளைங்களுக்கு வரன் அமையும். ஆகவே இத்தனையும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மையை கொடுத்துரும். ஜாதகத்திலே தோஷம் இருக்குது சொல்லியிருக்காங்கன்னா அது தக்க ஜோதிடர் கலந்து ஆலோசனை செய்து பரிகாரம் செய்து திருமணத்துக்கு உண்டான தயாராகி கொள்வதே இந்த காலத்துல சிறந்தது. உங்க பிள்ளைகளாக இருந்தாலும் உங்க பேரன் பேத்தியா இருந்தாலும் திருமணம் செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் ஈடுபடுங்க. கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். குரு பகவானுடைய அனுகிரகம் இல்லையே மீன ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதே குரு உங்க ராசிக்கு பத்தாம் பார்வையை பார்க்கறது வெற்றி, பன்னிரெண்டாம் இடத்துல பார்க்கிறார் வெற்றி, அயன போகஸ்தானத்துல பார்க்கிறார். அப்ப மறைப்பொருள் மறைப்பொருளாகவே வேலை செய்து போகும். அதனால தெய்வ கடாட்சம் பெருமாளை, ஸ்ரீரங்கநாதனை, பள்ளி கொண்ட பெருமாளை போய் தரிசனம் செய்யுங்க. எந்த கோயில படுத்திருக்கார் பெருமாள், எந்த கோயில சிவன் படுத்திருக்காரு, அந்த இடத்துல எல்லாம் போய் தரிசனம் செய்யுங்க. சிவன் வந்து படுத்த இடம் எங்கேயும் கிடையாது, ஒரே ஒரு இடம் மட்டும்தான், திருச்சூர் ஆந்திர பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஆகவே அந்த இடத்துல எல்லாம் போய் சுருட்டைப்புள்ளி சொல்லுவோம், அந்த சுருட்டைப்புள்ளி சிவன் ஆலயத்துல போய் தரிசனம் செய்யலாம். ஸ்ரீரங்கநாதனை போய் தரிசனம் செய்யலாம். அதனால பள்ளி கொண்ட பெருமாள் சொல்ல பொதுவாக. அப்போ சயன குளத்துல இருக்கக்கூடிய இறைவனை தரிசனம் செய்து வரும்போது நன்மை நடக்கும். அது மட்டும் இல்லாது குருமார்களை ஜீவ சமாதி இல்லத்துலலாம் போய் நீங்க வணங்கி வரணும். இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு பெறக்கூடிய தன்மை. பனிரெண்டாம் இடத்துல கிரகங்கள் மறைந்தாலும் உங்களுக்கு சாதுரியமான புத்தி வேலை செய்யணும். அப்போ மகான்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும். ஆகவே ஒரு பெரிய கிரகங்களா இருந்தாலும் கெட்டு போயிருந்தாலும் அதுவே நம்மளுக்கு வழிகாட்ட சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபால ஜெயபால ஜெயபால. வாழ்க வளமுடன்.